ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெக்கேஷனுக்கு சென்னை கிளம்பியாச்சு. கோயம்புத்தூர் to சென்னை வந்தே பாரத்தில் ட்ரெயினில் புக் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு டைம் நான் வந்தே பாரத் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஃப்ளைட் மாதிரியே இருக்குது ட்ரெயின். ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்க்ரெடிபிள் இந்தியான்னு நம்ம சொல்கிறதுல வந்து நம்ம ரொம்ப பெருமைப்பட்டுக்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ட்ரெயின் உள்ளே வந்து உங்கள் ஃப்ளைட் மாதிரியே சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்தது. நியூஸ் பேப்பர்ஸ் போனவொடனே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டீ காஃபி எல்லாமே சர்வ் பண்ணுறாங்க. சீட் பார்த்தீங்கன்னா புஷ் பேக் சீட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுட் ரெஸ்ட் எல்லாமே இருக்குது. கால் வச்சிக்க நிறைய கேப் இருக்குது சீட்டுக்கு நடுவில். ஸோ வயசானவங்களை கூட ரொம்ப கம்ஃபர்டபுளாக இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாட்டில் ஹோல்டர் எல்லாமே இருக்குது. எஸ்பெஷலி டாய்லெட் ஃபெசிலிட்டி ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. ரொம்பவே பார்க்குறதுக்கு இந்த ட்ரெயின் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இதை தவிர இது ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின். 5 ஹவர்ஸ் 50 மினிட்ஸில் வந்து நம்ம சென்ட்ரல் வந்துடுறோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி வந்தே பாரத் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி பாருங்கள். Thanks to Indian Railways. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.